சரவணன் மயிலுக்கிட்ட, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது மயிலு, உங்க அப்பா கடைக்கு வேலைக்கு வரக்கூடாது, அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. அப்படி அதையும் மீறி வேலைக்கு வந்தாருன்னா நடக்கிறதே வேற, நான் என்ன பண்ணுவேன்னு நாளைக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அதை மயிலு அவங்க அம்மா கிட்ட சொல்றதுக்காக போகும்போது தான் அவங்க அம்மா கிட்ட கடன் வாங்கினவங்கலாம் அவங்க அம்மாவை அசிங்கமா திட்டிக்கிட்டு இருப்பாங்க. மயிலோட அப்பா ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு கிளம்பி போயிருப்பாரு. அவங்கெல்லாம் திட்டினவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மா கிட்ட மயிலும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இவ்வளோ கடன் இருக்கு, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட எனக்கு வழி இல்லை, கழுத்துல போட்டிருக்கிற மஞ்ச கயிறு வாங்குறதுக்கு கூட எனக்கு காசு இல்லைன்னு அவங்க அம்மா ரொம்ப புலம்புவாங்க மயிலுக்கிட்ட. அதனால தான் மயிலு அங்கே வேலைக்கு அனுப்புகிறேன், அப்பா அங்கே தான் வேலைக்கு கிளம்பி போயிருக்காரு, அப்படியே தினமும் வேலைக்கு போயிட்டா நல்லா இருக்கும், இந்த கடனெல்லாம் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மயிலால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க எதுக்காக வந்திருக்கேங்கிறத அவங்க அம்மா கிட்ட சொல்ல மாட்டாங்க. மீனா வேலை பார்க்குற ஆஃபீஸ்க்கு அவங்க அப்பா வந்திருப்பாரு. என்னப்பா என்ன விஷயம், விஷயம் இல்லாமல் வரமாட்டேங்களே அப்படின்னு மீனா கேட்பாங்க. இல்லைம்மா குவார்ட்டர்ஸ் அலாட் ஆயிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உங்களுக்கு எப்படிப்பா தெரியும், உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும், மாப்பிள்ளை எதுவும் ஃபோன் பண்ணாரா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அவங்க அப்பா உண்மையை சொல்லிடுவாரு. மாப்பிள்ளை காலையில வந்திருந்தாரு, இந்த மாதிரி பேசினாரு, மாப்பிள்ளையே தனி குடித்தனம் போகணும்னு சொல்றாரு, நீ ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற மீனா அப்படின்னு கேட்பாரு. மீனா என்ன சொல்வாங்கன்னா, நான் இந்த வீட்லயே நிம்மதியாக தானப்பா இருக்கேன், இந்த வீட்லயே நிம்மதியாக சந்தோஷமா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இந்த குவார்ட்டர்ஸ் அலாட்டான விஷயத்த நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் இதில் தலையிடாதீங்க, நீங்கள் கிளம்புங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க அப்பா கிளம்பி போயிடுவாங்க. அவங்க அப்பா கிளம்புனதும் செந்தில் கிட்ட ஃபோன் பண்ணி நல்லா திட்டுவாங்க. ராஜி கதிருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க. கதிர் ரொம்ப பிஸியாக இருப்பார். டிராவல்ஸில் நிறைய ஃபோன் கால்ஸ் வரும், அதெல்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டு இருப்பார். உள்ளே போனதும் ராஜி என்ன ரொம்ப பிஸியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி முடிச்சதும் ராஜி கதிர்கிட்ட, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உனக்கு டிஃபன் வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லைன்னா நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வா வந்து உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. கதிரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு வைப்பாங்க. அதுவே கதிருக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது முகத்தில் தெரியும், அவரோட சிரிப்புலேயே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஏன் சாமிக்கு விளக்கேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விளக்கேற்றுவாங்க. ஏய் ராஜி நீ ஏன் இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் விடு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்குவாங்க. கதிர் சாமி கும்பிட சொன்னால் ராஜியை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. கடையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில் மயிலோட அப்பா ஏற்கனவே அங்கே வந்திருப்பாரு. சரவணனுக்கு அவர் அங்கே வேலை பண்ணுறது ரொம்ப கடுப்பாக இருக்கும். அவங்க அப்பா எல்லா சாமானையும் எடுத்து வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சரவணன் அவங்க அப்பா கிட்ட, ஏன்பா நீங்கள் ஏன்பா வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லுவார். அவங்க அப்பா, என்ன பண்ணுறது சரவணா, வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, அப்புறம் பண்ணித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லுவார்.
அதானப்பா இவரை வேலைக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு லேடி கூட கதை பேசிக்கிட்டு இருப்பாரு. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, அவருக்கு ஒன்றும் தெரியலை விடு சரவணா, அவர் இப்போ தானே வந்திருக்காரு, போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்வார். மயிலோட அப்பா ஒரு வேலையுமே செய்ய மாட்டார். அந்த ஒரு லேடி கிட்டே பேசிக்கிட்டு இருந்திருப்பார்ல, அந்த லேடிக்கு சாமானை சீக்கிரம் கொடுங்க, என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, இவங்க எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர், சீக்கிரமாக சரக்கெல்லாம் எடுத்து வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்வார். பழனி அரை மணி நேரம் முன்னாடியே அதை எடுத்து வச்சாச்சு, கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. பாண்டியன் வெளியில கொஞ்சம் வேலை இருக்குன்னு கிளம்பி போனதும் மயிலோட அப்பா அங்கேருந்து சில்லுன்னு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிப்பார். அப்பா என்ன வெயில், ஒரு ஏசியை போட சொல்லுங்க மாப்பிள்ள, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி ஒரு ஏசியை போட சொல்லுங்கன்பாரு. கல்லாப்பெட்டியில் உட்காருவார். அது எல்லாமே சரவணனுக்கும் பழனிக்கும் சுத்தமாக பிடிக்காது. பழனி என்ன சொல்வார்னா, அவர் ரொம்ப வெகுளியாக இருக்காரு, விட்டு சரவணா, கொஞ்ச நாள் ஆனதும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்வார். பழனி டீ குடிக்க போவார். அப்போ தான் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு திரும்ப எனக்கும் ஒரு டீயும் ரெண்டு மசால் வடையும் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு பழனி கிட்ட மயிலோட அப்பா சொல்வார். சரவணன் உள்ளே போய் சாமான்லாம் எடுத்துக்கிறதுக்காக போயிருப்பார். அந்த டயத்தில் பழனியும் அங்கே இல்லையா, இவர் நிறைய பைசா இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் பைசாவை எடுத்தால் தப்பு இல்லைன்னு கொஞ்சம் பைசாவை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்குவார். இனி பாண்டியன் ஸ்டோர் கண்டிப்பாக பாக்கியம் ஸ்டோராக மாறுறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. குமார் அரசியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அரசி காலேஜ் முடிச்சு வரும்போது அவகிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவார். அதை கதிர் பார்த்துட்டு குமார்கிட்ட நிறைய சண்டை போடுவார். அவ்வளோதான், இன்னைக்கு எபிசோடு இதோட முடிஞ்சது.